கோபத்தில் தாறுமாறாக வந்து விழும் வார்த்தைகள் நம் நட்பு மற்றும் உறவுகளுக்கிடையில் குறுக்குச் சுவராகி தடைக்கல்லாகிவிடும். ஒரு கண நேரத்தில் சொன்ன சொற்கள் வாழ்நாள் முழுவதும் மனதில் குத்திய காயமாக இருக்கும். வார்த்தைகள் காற்றைப் போல பறந்தாலும் அதன் தாக்கம் பாறையைப் போல நிற்கும். வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளும் சக்தியுள்ள அதே வார்த்தைகளில்தான் அதை சிதைக்கக்கூடிய சக்தியும் இருக்கிறது. கோபம் குறைந்த பிறகு நிதானமாக யோசித்துப் பார்த்தால் நாம் சொன்ன வார்த்தைகளின் சிறையில் நாமே சிக்கிக் கொண்டது புரிய வரும். நினைவில் கொள்வோம், கோபத்தில் அடங்கிய வாய்தான் நட்பு மற்றும் உறவுகளின் கதவை காப்பதற்கான சாவி. இங்கு எல்லோரும் தங்களை உத்தமர்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையில் அவரவர் தவறுகள் வெளியே தெரியாத வரையில் மட்டும்தான் அனைவரும் உத்தமர்கள். இங்கு யாரும் குறைகள் இல்லாதவர்கள் இல்லை. எல்லோருக்கும் குறைகள் உண்டு, பலவீனங்கள் உண்டு. தங்களை மிகவும் உத்தமர்களாக காட்டிக்கொள்ள கிடைக்கும் சந்தர்ப்பங்களிலெல்லாம் மற்றவர்களை மட்டம் தட்டி அவர்களின் குறைகளை சுட்டிக்காட்டுபவர்கள் இங்கு ஏராளம். இதுதான் பெரிய முரண்பாடு. மற்றவர்களின் நிறை குறைகளைப் பற்றி அதிகம் கவலைப்பட வேண்டாம். ஏனென்றால் தேவையில்லாத இந்த எண்ணங்கள் நம் சொந்த வளர்ச்சியை தடுக்கும். எனவே நம்மை மேம்படுத்திக் கொள்வதில் மட்டும் குறியாக இருப்போம். நினைவில் கொள்வோம், பிறரின் குறைகளையும் பலவீனங்களையும் சுட்டிக்காட்டுவதை விட நம்முடைய குறைகளை அடையாளம் கண்டு திருத்திக் கொள்வதே ஒரு மனிதனை உண்மையான உத்தமனாக உயர்த்துகிறது. தன்மானத்தை இழந்து எதையும் அடைய வேண்டும் என்ற அவசியமில்லை. உங்களை மதிக்காதவர்கள் எந்த இடத்தில் உங்களை வைக்கிறார்களோ அதே இடத்திலேயே அவர்களையும் வைத்து விடுங்கள். அவர்களின் வார்த்தையால் உங்கள் மதிப்பு குறையாது. தன்மானத்தை விட்டுக் கொடுக்காமல் நம் மனசாட்சிப்படி நடக்கும்போது மற்றவர்கள் அதை திமிர் என்று கூறினாலும் பரவாயில்லை, அதை நினைத்து வருத்தப்பட வேண்டாம். உண்மையை உணரும் வலி அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் பட்ட பின்தான் தெரியும். தள்ளாடும் வயது வருவதற்குள் உங்களுக்கென பணத்தை, மதிப்பை, அனுபவத்தை, ஆளுமையை சேர்த்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் ஒரு நாள் தனித்து விடப்பட்டாலும் தளராமல் தலை நிமிர்ந்து தன்மானத்தோடு வாழ இயலும். நினைவில் கொள்வோம், மற்றவர்கள் நம்மை மதிக்கவில்லை என்றால் பரவாயில்லை, நாம் நம்மை மதிக்கிறோமா என்பதே முக்கியம்.